நப்புவின் பண்ணை பிராணிகள். என் பெயர் நப்பு. நான் ஒரு நரி. நான் பண்ணைக்கு சுற்றுலா வந்துள்ளேன். இங்கு என்னென்ன பிராணிகள் இருக்கின்றன பார்க்கலாமா? வாருங்கள். இது நாய். லொள் லொள் என குரைக்கும். இது எலி. கீர் கீர் என கீச்சிடும். இது குதிரை. ஹுர் ஹுர் என கனைக்கும். இது பூனை. மியாவ் மியாவ் என சத்தமிடும். இது சேவல். கொக்கரக்கோ என கூவும். இது மீன். புளுக் புளுக் என குமிழ்விடும். இது குருவி. கீச்சு கீச்சு என கீச்சிடும். இது பசு. மா மா என கதறும். இது ஆடு. மே மே என கத்தும். இது கோழி. பக் பக் என கொக்கரிக்கும். இது பன்றி. கரக் கரக் என உருமும். இது வாத்து. குவா குவா என கத்தும். வேறு என்னென்ன பிராணிகள் பண்ணையில் இருக்கும்?